அத்தியாயம் 74, முரட்டு பாதிரியார் பாகம் 2. சின்ன நெருப்பு லாங் ஹாஃப் சென்கிட்ட ஒரு செய்தி சொல்லுச்சு, நான் இப்போதைக்கு வர மாட்டேன், என்னை கூப்பிடவும் முடியாது. எவ்வளவு நாள் ஆகும்னு அதுக்கும் தெரியலையாம். Have you long half Sen கூட வந்ததிலிருந்து ஒரு தடவை கூட தன் சொந்த உலகத்துக்கு போகணும்னு நினைச்சதில்ல. ஆனா இப்போ அந்த கல் உருண்டை அவனுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றத்தை உண்டாக்கி அவன் கண்டிப்பா திரும்பி போகணும்னு ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கு. அவங்களை பார்த்த லாங் ஹாஃப் சென் தலையை ஆட்டினான். ஆனா அவனுக்கு அவங்க பிரிஞ்சு போறதுல இஷ்டமே இல்லாம இருந்தது. இந்த கல் உருண்டை உனக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு போல. அப்போ நீ திரும்பிப் போ. என்னை பத்தி கவலைப்படாதே, டெமான் ஹண்ட் தேர்வு போட்டிகள்ல எனக்கு எந்த ஆபத்தும் வராது. உண்மையில லாங் ஹாஃப் சென் பெரிய போட்டிக்கு தயாராகிட்டு இருந்ததுனால ஹாவ் யூவோட உதவி அவனுக்கு ரொம்பவே தேவைப்பட்டது. சின்ன வெளிச்சமும் சின்ன நெருப்பும் அவ்வளவு பலம் இல்லாட்டாலும் விதவிதமான மாய மந்திரங்களை செய்ய முடியும். லாங் ஹாஃப் சென் கூட சேர்ந்து சண்டையிடும்போது அவங்களோட ஒருங்கிணைப்பு ரொம்ப அருமையா இருக்கும். அதனால அவங்களோட உதவி ரொம்ப முக்கியம். ஆனா லாங் ஹாஃப் சென் சின்ன வெளிச்சத்தையும் சின்ன நெருப்பையும் கஷ்டப்படுத்த விரும்பல. அந்த கல் உருண்டை மேல அவங்க ரெண்டு பேருக்கும் இருந்த ஆசையை லாங் ஹாஃப் சென் அப்பவே நல்லா புரிஞ்சுகிட்டான். சின்ன வெளிச்சமும் சின்ன நெருப்பும் ஏமாற்றமா பார்த்தன. இந்த நேரத்துல லாங் ஹாஃப் சென்னை விட்டு போறது சரியில்லைன்னு அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சுது. லாங் ஹாஃப் சென்னோட காலை தேய்ச்சு முணுமுணுப்பான சத்தம் போட்டன. ஆனா அவங்களோட உறுதியான பார்வை சற்றும் மாறல. அவங்க போறதுல ரொம்பவே உறுதியா இருந்தாங்க. ஹாவ் யூவோட முதுகில் ஊதா நிற நரம்புகள் மெதுவா பிரகாசிக்க ஆரம்பிச்சுச்சு. ஒரு மெல்லிய ஊதா நிற ஒளி அவன் உடல் முழுசும் பரவுச்சு. லாங் ஹாஃப் சென் ஆழமா பார்த்ததும் அந்த ஊதா ஒளி மறைஞ்சுச்சு. கண்ணிமைக்கும் நேரத்துல ஹாவ் யூவோட உடல் சுருங்கி மறைஞ்சு அதோட சொந்த உலகத்துக்கு திரும்பி போயிடுச்சு. ஹாவ்யூ மறைஞ்ச இடத்தை பார்த்த லாங் ஹாஃப் சென் தன் வருத்தத்தை அடக்க முயற்சி செஞ்சு தன்னோட மறக்காதே மோதிரத்துல இருந்து லின்சின் கொடுத்த 3 பாட்டில்களை எடுத்தான். அவைகளை திறந்து உள்ளே இருந்த காகித சீட்டுகளை எடுத்தான். அது அவ்வளவு முக்கியம் இல்லைன்னு தோணுச்சு. ஆனா உள்ள இருக்கிறதை பார்த்ததும் லாங் ஹாஃப் சென்னோட கண்ணுங்க பெருசா ஆகிடுச்சு. அவனோட முதல் எண்ணம், இது நிஜமா? அந்த 3 காகித சீட்டுகளும் ரொம்ப எளிமையா இருந்தன. முதல் சீட்டுல இப்படி எழுதப்பட்டு இருந்தது, 5வது நிலைக்கு கீழே இருக்கிறவங்க தினமும் ஒரு மாத்திரை எடுத்து பயிற்சி பண்ணுங்க, ஒவ்வொன்னும் உங்க ஆன்மீக சக்தியை 10 அதிகரிக்கும். ரெண்டாவது சீட்டுல இப்படி எழுதப்பட்டு இருந்தது, இந்த மாத்திரைகளை எந்த சூழ்நிலையிலும் பயன்படுத்தலாம். 10 செகண்ட்ல 200 யூனிட் உள் ஆன்மீக சக்தியை நிரப்பும். மூணாவது சீட்டுல இப்படி எழுதப்பட்டு இருந்தது, இது உங்க மறைஞ்ச சக்தியை உடனே வெளிப்படுத்தும்.
உங்க சண்டை திறனை 20% அதிகரிக்கும். 30 செகண்ட் வரைக்கும் இது நீடிக்கும். விளைவு போனதுக்கு அப்புறம் பயனர் 12 மணி நேரம் பலவீனமா இருப்பான். இந்த மாத்திரைகள் நாலாவது நிலையில இருக்கிற சிறந்த மாத்திரைகள்னு லாங் ஹாஃப் சென்கிட்ட சொல்லல. ஆனா இந்த பொருட்கள் எவ்வளவு மதிப்பு மிக்கதுன்னு அவனுக்கு புரிஞ்சுது. இதனால அவன் லின் சின்னுக்கு ரொம்பவே நன்றியோட இருந்தான். லின் சின்னுக்கு கொடுத்த வாக்குறுதிக்காகவோ அல்லது தன்னோட பெற்றோரை தேட சீக்கிரமா பலம் பெறவோ அவன் தன்னால முடிஞ்ச அளவு முயற்சி பண்ண வேண்டியது அவசியம். தன் யோசனையில ஆழ்ந்த லாங் ஹாஃப் சென் முதல் பாட்டில்ல இருந்த மாத்திரையில ஒன்னை எடுத்து விழுங்கிட்டு சம்மணமிட்டு உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சான். ஹோலி நகர நோக்கிய பயணம். அடுத்த நாள் காலையில லாங் ஹாஃப் சென்னோட 5 பேரும் அவங்க பயணத்தை தொடர்ந்தாங்க. நேரா ஹோலி நகரத்துக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஓய்வு எடுத்ததுனால எல்லாரும் ரொம்ப உற்சாகமா இருந்தாங்க. டெமான் ஹன் தேர்வு ஆரம்பிக்க போகுது. மனசுக்குள்ள அவங்க எல்லாருக்கும் ஒரு உறுதியும் எதிர்பார்ப்பும் இருந்தது. சந்தேகமே இல்லாம எல்லாரும் ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. 2 நாள் பயணம் பண்ணினதுக்கு அப்புறம் அவங்க ஹோலி நகரத்துக்கு ரொம்பவே பக்கத்துல வந்துட்டாங்க. அதனால லாங் ஹாஃப் சென்னோட குழு வேகம் குறைச்சு மெதுவா போனாங்க. போட்டி இன்னும் 1.5 நாள்ல தான் ஆரம்பிக்கும். அதனால அவசரப்பட வேண்டிய தேவை இல்லை. நடந்து போய்கிட்டு இருந்தப்போ அவங்க முன்னாடி யாரோ சண்டை போடுற சத்தம் திடீர்னு கேட்டுச்சு. அது அவங்க கவனத்தை ஈர்த்துச்சு. முரட்டு பாதிரியார். ஆரம்பத்துல இருந்தே இந்த மொட்டை தலையன் ஒரு கண்ணிமை. நாம இன்னும் ஹோலி நகரத்துக்கு வரல. நீ இந்த போட்டியிலேயே கலந்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தோணுது. உன் நம்பர் பிளேட்டை கொடு, அப்புறம் கிளம்பி ஷியூ நகரத்துக்கு திரும்பிப்போ. குணப்படுத்த கூட தெரியாத ஒரு பாதிரியார் எங்களை வழிநடத்தணும்னு நினைக்கிறாரா? நீங்க கலகம் பண்ண போறீங்களா? ஒரு ஆழமான குரல் கேட்டுச்சு. இந்த திடீர் சத்தம் லாங் ஹாஃப் சென்னோட கவனத்தை ஈர்த்துச்சு. ஏன்னா முதல் குரல் ரொம்பவே பழக்கமானதா இருந்தது. ஒரு சின்ன சோலை வழியா போனதுக்கு அப்புறம் லாங் ஹாஃப் சென்னும் லீ சின்னும் மற்றவங்களும் அவங்களுக்கு முன்னாடி சண்டை போட்டு கொண்டிருந்த 2 பேரையும் பார்த்தாங்க. சோலைக்கு பின்னாடி மொத்தம் 6 பேர் இருந்தாங்க. லாங் ஹாஃப் சென்னோட கணிப்பு தப்பு இல்லை. அவங்கள ஒருத்தன் எதிர்பாராத விதமா அந்த பழக்கமான ஆள்தான் குய்வு. அந்த நேரத்துல குய்வு தன் சிவப்பு நிற ஸ்கார்லட் ஷெல் எர்த்வோர்ம் மேல உட்கார்ந்திருந்தான். அவனோட வலது கையில ஒரு ஈட்டி இருந்தது. அவன் கம்பீரமா மத்தவங்களை விட உயரமா உட்கார்ந்திருந்தான். அந்த 6 பேரும் 2 பக்கமா பிரிஞ்சிருந்தாங்க. குய்வுவோட பக்கத்துல 5 பேர் இருந்தாங்க. ஆச்சரியமா இன்னொரு பக்கத்துல ஒரே ஒரு ஆள் மட்டும் இருந்தான். அந்த தனி ஆள் ஒரு பெரிய மொட்டை தலையன். அவன் ரொம்ப உயரமா இருந்தான். குறைந்தது 2 மீட்டர் இல்லன்னா அதற்கும் மேல இருப்பான். அகலமான முதுகு, புடைத்த தசைகள் அவன் சட்டையை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு இருந்தன. கொஞ்சம் ஒழுங்கற்ற தோற்றத்தோட அவனோட மொட்டை தலை ஒரு லைட் பல்பு மாதிரி பிரகாசிச்சுது. வாள் மாதிரி இருந்த அவனோட புருவங்கள் ஆக்ரோஷமான புலி போன்ற கண்களை மூடியிருந்தன.
அவனோட முகத்துல நேரா உயரமான மூக்கு, சதுரமான தாடை இருந்தது. ரொம்ப கம்பீரமா தெரிஞ்சான். ஆனா லாங் ஹாஃப் சென்னையும் மற்றவங்களையும் ஆச்சரியப்படுத்தினது என்னன்னா, இந்த திடகாத்திரமான மொட்டை தலையன் எதிர்பாராத விதமா ஒரு வெள்ளை அங்கி அணிஞ்சிருந்தான். இந்த வெள்ளை அங்கி ஒரு பாதிரியார் மட்டும்தான் அணிய முடியும். அவங்க இப்பதான் கேட்ட விஷயத்தையும் சேர்த்து யோசிச்சு பார்த்தா லாங் ஹாஃப் சென்னும் மற்றவங்களும் ஆச்சரியத்துல மூழ்கினாங்க. சராசரி போர் வீரர்களையும் நைட்ஸ்களையும் விட உடல்வாகு கொண்ட இந்த வலிமையான ஆள் உண்மையிலேயே ஒரு பாதிரியாரா? ஆமாம், அவன் ஒரு பாதிரியார்தான். அவன் கையில ஒரு மந்திரக்கோல் வைத்திருக்கலையா? அதை ஒரு மந்திரக்கோல்னு சொல்ல முடியுமா? இந்த கனத்த மொட்டை தலையனோட வலது கை ஒரு கருப்பு நிற கோலை பிடிச்சிருந்தது. அது 3.5 மீட்டர் நீளமும் ஒரு ஆளோட கை மாதிரி தடிமனாவும் இருந்தது. அந்த கோலோட பொருள் என்னன்னு தெரியல. அந்த கோலோட முனையில ஒரு மங்கலான மஞ்சள் நிற ரத்தினம் பதிக்கப்பட்டிருந்தது. இந்த ரத்தினம் இல்லாட்டினா இந்த கோல் வெறும் இரும்பு தடின்னுதான் எவனும் நினைப்பான். சண்டை ஆரம்பம். லாங் ஹாஃப் சென்னும் மற்றவங்களும் வந்த வழி மலையோட சாய்வுல இருந்ததுனால அவங்க அந்த 6 பேரையும் நல்லா பார்க்க முடிஞ்சுது. ஆனா அந்த 5 பேரால இவங்களை பார்க்க முடியல. அந்த மொட்டை தலையன் பாதிரியாரை எதிர்த்து நின்ன 5 பேர் கொண்ட குழுவை குய்வுதான் வழிநடத்தினான். அவன் தன்னோட ஈட்டியை அந்த மொட்டை தலையன் பாதிரியாரை நோக்கி நீட்டிட்டு சொன்னான், சிமா சியான், உன் நம்பர் பிளேட்டை கொடு, அப்புறம் கிளம்பிப்போ. நாங்க உன்னை இங்கேயே விட்டுடுறோம். ஹோலி நகரத்துல உன்னை போன்ற ஒருத்தன் எங்க ஷியு நகரத்துக்கு ஒரு அவமானமா தான் இருப்பான். அந்த மொட்டை தலையன் பாதிரியாரோட கண்ணுங்க குளிர்ச்சியா மின்னின. நான் உன் தகப்பன், அதை ஒப்படைக்க மாட்டேன். நீங்க நாய்கள் முயற்சி செஞ்சு என்னிடமிருந்து அதை புடுங்கி பாக்குறீங்களா? குய்வு சத்தமா சிரிச்சான். அப்போ உன்னை உன் தாயை அடையாளம் கண்டுகொள்ள முடியாதபடி அடிப்போம். தாக்குங்கள். அவன் அப்படி சொல்லிட்டு தன் ஸ்கார்லட் ஷெல் டேர்த்தோர்மை விரட்டினான். அது உருமிக்கிட்டே முன்னாடி பாய்ஞ்சு அந்த மொட்டை தலையன் பாதிரியாரை நோக்கி வெறித்தனமா சார்ஜ் பண்ணுச்சு. குய்வுவோட பக்கத்துல இருந்த 4 பேர் கொண்ட குழுவுல ஒரு வீரன் அவனோட சேர்ந்து சார்ஜ் பண்ணினான். 2 மந்திரவாதிகள் மந்திரங்களை உச்சரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கருப்பு முக்காடு போட்ட ஒரு மெலிந்த உருவம் ஒரு கொலையாளி மாதிரி மின்னல் வேகத்துல பக்கவாட்டுல இருந்து ஓடி சுத்தி வந்துச்சு. இந்த 5 பேரோட டீம் ஒர்க்ல ஆழமான புரிதல் இருந்ததுன்னு தெரிஞ்சுது. இது நடக்குறத பார்த்த லாங் ஹாஃப் சென்னோட முகத்துல உடனே கோபம் வந்துச்சு. எந்த பக்கம் தவறு பண்ணினாங்கன்னு தெரியாது, ஆனா 5 பேர் சேர்ந்து ஒரு பாதிரியாரை எல்லா பக்கமும் இருந்து தாக்குறது கேவலமான செயல். லாங் ஹாஃப் சென்னால இந்த இழிவான செயலை பொறுத்துக்கவே முடியல. ஆனா அந்த பாதிரியாருக்கு உதவ அவன் வேகமா ஓட்டினப்போ பக்கத்துல நின்ன லீ சின் அவனை தடுத்தாள்.
சின்ன தம்பி, எது பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணு. அந்த பாதிரியார் ஒரு துளி கூட பயப்படலன்னு நீ பார்க்கலையா? அவனால தன்னை பாதுகாத்துக்க முடியும். அந்த 5 பேரோட தாக்குதலை எதிர்த்து நின்ன அந்த மொட்டை தலையன் பாதிரியார் சிமா சியான் கோபமா கத்தினான். அவன் பின்வாங்க மட்டும் செய்யல, அவனோட அடிகள் ரொம்ப வேகமா இருந்தன, அவன் விரைவா பின்வாங்குனான். இந்த நேரத்துல அவனோட கையில இருந்த அந்த பெரிய கோல் ஒளிர ஆரம்பிச்சுது. பாதிரியார்களும் நைட்ஸ்களும் ஒளியின் நண்பர்களா கருதப்பட்டாங்க. ஏன்னா அவங்களோட எல்லா திறமைகளும் புனித மந்திரத்தை பயன்படுத்தின. ஒரே வித்தியாசம் என்னன்னா, பாதிரியார்களோட புனித மந்திரம் குணப்படுத்துதல் மற்றும் துணை உதவிகள்ல அதிக கவனம் செலுத்துச்சு. அவன் தன்னோட கோலை உயர்த்தினதும் ஒரு பிரகாசமான பொன் நிற ஒளி திடீர்னு வெடிச்சு ஒரு பொன் தூணா மாறி அந்த மொட்டை தலையன் பாதிரியார் சிமா சியானை சூழ்ந்தது. இது பாதிரியார்களோட தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு திறன் புனித ஒளி. இது தன்னை திறம்பட பாதுகாத்து கொண்டதுடன் அதே நேரத்துல பக்கத்துல இருக்கிற எல்லா எதிரிகளுக்கும் ஒரு கொலை சக்தியை வெளியிட்டது.